சரியான தகவல்களை வேண்டுமென்றே மறைத்ததாக deepa வேட்புமனு தள்ளுபடியாகும் என எதிர்பார்த்த நிலையில் அவரது வேட்புமனு ஏற்கப்பட்டுள்ளது. rk nagarஇல் போட்டியிட உள்ளதாக கூறிய எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை என்கின்ற பெயரில் அமைப்பு நடத்தி வரும் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் deepa நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக நேற்று ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் வேட்புமனுவை வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு பின்னர் தண்டையார்பேட்டையில் உள்ள மண்டல அலுவலகத்தில் தேர்தல் ஆணையர் பிரவீன் நாயரிடம் வேட்புமனுவை அளித்தார் deepa. இந்த வேட்புமனுவில் பல குளறுபடிகள் உள்ளன. இந்த குளறுபடிகளை தெரிந்தே deepa செய்ததாக கூறப்பட்டது. வேட்புமனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற இலக்கோடு தான் இதை deepa செய்திருக்கலாம் எனவும் தகவல்கள் வெளியாகின. ஏனெனில் அனைத்துமே அப்பட்டமாக தெரியும் குளறுபடியாகத்தான் உள்ளது. பெரிய குளறுபடி என்ன தெரியுமா? தீபாவின் வேட்புமனுவில் தனது கணவர் பெயரை குறிப்பிடவில்லை. மேலும் தீபாவின் வேட்புமனுவில் அவரது சொத்து மதிப்பும் குறிப்பிடவில்லை. deepa தான் துவங்கிய பேரவையை இதுவரை பதிவு செய்யாததால் பேரவையின் பதிவு எண்ணையும் விண்ணப்பத்தில் குறிப்பிட முடியவில்லை. இன்னும் சில காரணங்களால் தனது வேட்புமனு தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறார் deepa என்று கூறினார் அவருக்கு நெருக்கமானவர்கள். rk nagarஇல் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்ற கள நிலவரத்தை அறிந்து கொண்டு சதி காரணமாக தன்னால் வேட்புமனு தாக்கல் செய்ய முடியவில்லை என ஸ்டண்ட் எடுத்து அரசியலில் முன்னேறலாம் என deepa திட்டமிட்டு இதை செய்ததாக கூறப்பட்டது. rk nagarஇல் தோற்றால் அத்தோடு தனது அரசியல் எதிர்காலம் முடிந்துவிடும் என்பதால் இப்படி சில பல அந்தர்பெல்ட்டியை அடித்து ஆதரவை பெறலாம் என்பது அவரது திட்டமாக இருந்திருக்கலாம் என்கின்றனர். ஆனால் தீபாவின் வேட்புமனு ஏற்கப்பட்டுள்ளது. இது தீபாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கின்றனர் அவருக்கு நெருக்கமானவர்கள். deepa அவர்களுடைய மனு ஏற்கப்பட்டது சரியா தவறா? deepa அவர்கள் rk nagar தொகுதியில் ஜெயிப்பாரா மாட்டாரா என்கின்ற உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.